ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழோடும் தட்சிணாயனம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பாஞ்சிலிருந்து பத்து பாஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்திலிருந்து ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மாலை மூன்று மணிலேருந்து நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து ஒன்பது வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஏழு வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி மூணு வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி இரண்டு வரை கௌளவம், பின்பு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தைந்து வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று அதிகாலை ஐந்து ஏழு வரை முழு வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை ஐந்து ஏழு வரை பூராடம், பின்பு உத்திராடம். பூராடத்துக்கும் உத்திராடம் இன்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய சிந்தனையில் எண்ணங்களை ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுடைய துறை சார்ந்த சில விஷயங்கள் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய விலகக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. இடம் பேச்சுங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கி செல்வதற்கான ஒரு முயற்சி பண்ணால் அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கைவிட போகுது உங்களுக்கு. உங்களுடைய தைரியமான பேச்சுக்கள் மூலம் உங்களுடைய நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது உங்களுக்கு. எதிர்பார்த்த உதவியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறப்போகுது, கிடைக்க போகுது உங்களுக்கு. கற்பித்த பணியில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. நீங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை கூறுகின்ற போது கொஞ்சம் கவனத்தோடு விவேகத்தோடு கொஞ்சம் நடந்து கொண்டு நல்லது. மற்றபடி ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த மருத்துவத்துறையில் இருப்பவர்கள்லாம் ஒரு மேன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. சிற்ப பணியெல்லாம் அவ்வளோ மேன்மை ஏற்க ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மனம் திறந்து பேசுவாலே நல்ல ஒரு அமைதியான ஒரு மன அமைதி நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் தனிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் மற்றவங்கள்ட்ட பகிர்வதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி தாயோட நல்ல ஒரு ஆதரவு கிடைக்க போது உங்களுக்கு. வாசனை திரவங்கள்லாம் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகவும், லாபத்தெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. பூர்வீக சொத்துக்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் பார்த்துங்க. தாமதம் அகலக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மிதுனராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய தாய் வழி உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது உங்களுக்கு. புதிய வேலைக்கு யாராவது முயற்சி வந்து முயற்சியெலாம் கொண்டு கைவிட போது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நபராகவும் உங்களுடைய பேச்சு அப்படி அமைப்போது உங்களுடைய அனுபவம் சார்ந்த பேச்சால் உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மறைமுகமாக இருந்த சில தடைகளை நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி தைரியமாக சில முடிவு எடுக்க போகிறீங்க. அந்த முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸையும் கொடுக்கும். நல்ல ஒரு நல்ல முடிவாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. சுப நிகழ்ச்சிகள்லாம் கொஞ்சம் கலந்து கொள்ள போகிறீங்க. உறவினர் வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. பணிபுரியும் நேரத்தையும் ஒரு திருப்தியான அமைதியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு நிம்மதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று மனதில் இருந்து வந்த சில குழப்பங்கள்னால் விலகக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இது வரைக்கும் முடியுமா முடியாத நிறைய ஒரு குழப்ப நிலைமை போட்டுப்பீங்க. அந்த குழப்ப நிலை நீங்கி ஒரு தெளிவான ஒரு நிலையை நீங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தினுடைய வரவுலாம் சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு. ஆடை ஆபரண சேர்க்கைலாம் நல்லா அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் பிரார்த்தனைகள்லாம் நிறைய நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது கொஞ்சம் நல்ல மாற்றத்துக்கு கொஞ்சம் வழி கொடுங்க. உங்களுடைய வேலையாட்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்ல ஒரு தொழில் சார்ந்த முன்னேற்றம் கிடைக்க போது உங்களுக்கு. உத்தியோக பணியில் கொஞ்சம் துரிதமாக எதையும் செய்யக்கூடிய நிலை, எதையும் சோம்பேறித்தனமாலாம் இருக்காதுங்க. டக்கு டக்குன்னு எந்த விஷயமா இருந்தாலும் வேலை சார்ந்த விஷயத்த ஒன்று ஒன்று செஞ்சு முடிச்சுடுங்க. அதே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பயனற்ற பேச்சுக்களை, விவாதங்களை, விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி குழப்பங்கள் விலகக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். சிம்மராசி ஒன்று பார்த்தா உங்களுக்கு இன்று எந்த பணி செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு ஒரு பணியிலும் கொஞ்சம் கவனத்தோடு செய்வது நல்லது உங்களுக்கு. பழைய நினைவுகள் மூலம் கொஞ்சம் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி இந்த கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் பார்த்து வாங்குவதும் சரி, கொடுப்பதும் கொஞ்சம் சிந்தித்து யோசித்து செய்யுங்க. நீங்கள் முருள தோட்டத்தில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக காண போகிறீங்க. நீங்கள் உங்கள் உத்தியோக பணியில் ஒரு மாற்றமான சூழல் கண்டிப்பாக அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சுக்களில் ஒரு பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக இருக்கணும், கவனமாக இருங்க. மற்றபடி ஒரு வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உறவினர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க, அதனால் நல்லது தான். அதனால் எந்த வித நம்ம அதை பிரச்சனை வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போக நல்லது உங்களுக்கு.
வாகன பயணங்களை கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுங்க. மற்றபடி உங்களுடைய வேலையாட்களை கொஞ்சம் பொறுமையாக பேசுவது பழகுவது நல்லது உங்களுக்கு. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்ற தேவையான தேவைகளை அறிந்து நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பாராத சில செலவுகள்லாம் வரப்போகுது. அந்த எதிர்பாராத செலவு மூலம் ஒரு நெருக்கடியும் கிடைக்கும். உங்களுடைய கையிருப்பும் கரையக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவுலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால இந்த ஒரு நாள் சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு. மற்றபடி ஒரு பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்கள் வெளியூர் பயணத்தால் உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த சில விஷயங்கள் கிடைக்கலாம், புதிய ஆர்டர் கிடைக்கலாம், நல்லா புதிய ஒரு முகவர் கிடைக்கலாம். அதனால் உங்கள் தொழில் சார்ந்த முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக அந்த பயணங்களை உபயோக உபயோகரமாக இருக்க போது உங்களுக்கு. இந்த புரட்சிகரமான சில எண்ணங்கள்லாம் மனசில் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. கூடிய இந்த உணவு சார்ந்த துறையில் உள்ள அன்பர்களுக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்பட போது உங்களுக்கு. உடன் பிறந்த வழியில் இருந்து வந்த வேறுபாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய மறையக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. பெரியவுடைய ஆலோசனைலாம் கொஞ்சம் கேட்டு செஞ்சால் நிறைய விஷயம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் வெளிநாட்டு தொடர்பான பயணங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் கைகூட போதும் உங்களுக்கு. வெளிநாட்டு போகக்கூடிய ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சி பண்ண அதுக்கு கைகூடக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைகிறது. மற்றது உங்களுடைய ஆசைகள்லாம் மேம்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உழைப்பு என்னவோ அந்த உழைப்புக்கேற்ற மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பணி நிமித்தமான சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அதை வச்சு உங்களுடைய அடுத்த கட்டத்தை நீங்கள் சிறப்பாக கொண்டு போக போகிறீங்க. தொழிற்கல்வியெல்லாம் கொஞ்சம் சாதகமாக அமையப்போகுது உங்களுக்கு. மாறுபட்ட அனுபவங்களால் கொஞ்சம் ஒரு பக்குவத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவர்களுடைய பணியை கொஞ்சம் சேர்த்து செய்யக்கூடிய காலகட்டம் அமையும் உங்களுக்கு. அதனால் பணிச்சுமை உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும், பார்த்துங்க. பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் சரி வர பிரச்சனைலாம் கொஞ்சம் முடிஞ்ச ஒரு சீராகக்கூடிய நிலை இருக்க போது உங்களுக்கு. சமூக பணி இருப்பவங்களாம் கொஞ்சம் ஒரு சாதகமான சூழ்நிலை உண்டாக போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த ஆராய்ச்சி சார்ந்த பணிகள் உள்ளவர்கள்லாம் நல்ல ஒரு முடிவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி முயற்சி என்னவோ அந்த முயற்சிக்கேற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வெளி வட்டாரத்தை உங்களை மதிப்பு மரியாதை அதிகக்கூடிய காலகட்டமாகும். வீட்டில் கொஞ்சம் மனசு மனசுக்கு பிடிச்சவாறு சில விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய மாற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய கல்விக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் உயர்வும் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. கல்வியில் ஒரு ஆர்வம் அதிகரிக்கும் போது எல்லா விஷயம் ஈஸியாக புரிஞ்சு கொண்டு அத்தனை போகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாகுது. மாணவர்களுக்கு ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய வியாபாரம் பண்ண ஒரு விவேகத்தோடு நீங்கள் இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடன் பிறந்தவர்கிட்ட கொஞ்சம் சிறு சிறு விவாதங்கள்லாம் தோண்டி மறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி இணையம் சார்ந்த முதலீடில் இருக்கவங்களாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கொஞ்சம் கவனமாக உங்கள் முதலீடு செய்வது நல்லது உங்களுக்கு. திடீர் செலவுகளால் கொஞ்சம் உள்ள நெருக்கடியிலும் சில சேமிப்புலாம் கரையக்கூடிய காலகட்டமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. வர்த்தக பணியில் கொஞ்சம் உங்கள் முதலீடுகளை செய்வதோ இல்லை ஆர்டர் எடுப்பதோ ஆர்டருக்கு டெலிவரி பண்ணுறதோ கொஞ்சம் முன்பணம் வாங்கி கொண்டு செய்யுங்க. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செய்வது நல்லது உங்களுக்கு. எதிர்பாராத செலவுகள் மூலம் உங்களுடைய சேமிப்புகள்லாம் குறையக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மொத்தத்தில் நிதானம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கம்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. தவறி போன சில பொருட்கள் வாய்ப்புகளை மீண்டும் கிடைக்கும் போது ஆனால் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் காணாமல் போன சில முக்கிய ஆவணங்கள்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. நீண்ட நாள் பிரச்சனைலாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த வெளியூர் தொடர்பான வேலை சம்பந்தமான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகம் அமைப்பான வெளியூருக்கு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்குது, போய் ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் உயர் பொறுப்பேற்பெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதால பணியெடுத்து உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சுகமாக இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மீனராசி அன்பு பார்த்தா உங்களுக்கு இன்று மனதுக்கு நெருக்கமானவர்கள்லாம் கொஞ்சம் சில மாற்றங்கள்லாம் சொல்ல ஏற்படுத்துவாங்க கொஞ்சம். அதனால் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது நல்ல மாற்றமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. கடன் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலகட்டம் அமைய போது உங்களுக்கு. எண்ணிய சில உதவிகள் உதவி கிடைச்சா நல்லா இருக்குன்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த உதவிகள்லாம் சா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமாகக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக கைகூடிய நிலை இருந்தால் அதுபோல் வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் எல்லாம் மேம்பாடு கிடைக்க போகுது உங்களுக்கு. புதுமையான சூழல் அமையக்கூடிய காலகட்டமாக அமையுது கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு. இந்த சூழலை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு கல்வியில் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக படிங்க. போட்டியெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் பொறாமை மறையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.